Guys, welcome to Social Info Tamil. இன்னைக்கு வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மேல்முறையீடு செஞ்சவங்களுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு சூப்பர் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி தொடங்கி வச்சாங்க. இந்த திட்டத்தில் வந்து ஒரு கோடியே ஆறு லட்சத்துக்கும் அதிகமான மகளிர் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா மாதம் ஆயிரம் ரூபாய் பணம் வந்து அவங்களோட பேங்க் அக்கௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதியில் இல்லாத மகளிர்களெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தில் இருந்து நீக்கப்பட்டிருந்தாங்க. தகுதியில் இருந்தும் இந்த திட்டத்தில் வந்து ரிஜெக்ட் ஆனவங்க மேல்முறையீடு செய்யலாம்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அப்படி கிட்டத்தட்ட பதினொன்று புள்ளி எண்பத்தி அஞ்சு லட்சம் பேர் வந்து மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து உரிமை தொகை கேட்டு மேல்முறையீடு வந்து செஞ்சுருந்தாங்க. இந்த விண்ணப்பங்கள்லாம் அதிகாரிகள் மூலமாக ஆய்வு செய்யப்பட்டு அந்த மகளிர் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு தகுதியான நபர்களாக இருந்தால் அவங்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படணும் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரி இந்த திட்டத்தில் வந்து தகுதியான நபர்களுக்கு வந்து இந்த மாதம் ஜனவரியிலேருந்தே பணம் வந்து அவங்களோட பேங்க் அக்கௌண்ட் வந்து கிரெடிட் ஆகணும் தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு அறிவிப்பு வந்து நீங்கள் கொடுத்துருக்காங்க. மேல்முறையீடு செஞ்சவங்களுக்கு யாருக்கெல்லாம் பணம் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிருக்கு அப்படிங்கிறத வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதத்தில் வந்து பதினஞ்சாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வர்ற காரணத்தினால் ஜனவரி பத்தில் இருந்து பதிமூணாம் தேதிக்குள்ளே மகளிர் உரிமை தொகை பணம் மகளிருடைய வங்கி கணக்கில் வந்து செலுத்தப்படும்னு தகவல் வந்து கிடச்சிட்டு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டு வட்டாட்சியர்கள் நூற்றி ஒரு துணை வட்டாட்சியர்களுக்கான பணியிடங்கள் வந்து உருவாக்கியிருக்காங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை திட்டத்தை வந்து இன்னும் சிறப்பாக செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் பணியாளர்களை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நியமிச்சுட்டு இருக்கிறாங்க. நான் மேல்முறையீடு செஞ்சும் எனக்கு இன்ன வரைக்கும் எந்த வித பதிலும் கிடைக்கல அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய மகளிர் உரிமை தொகைக்குன்னு இருக்கக்கூடிய அதிகாரியை போய் நேரில் போய் பாருங்கள். அவர் அவங்களுக்கான டீட்டெயில்ஸை வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் முதல் கட்டமாக ஒரு கோடியே ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு வந்து இப்போ பணம் வந்து கிரெடிட் ஆகிட்டு இருக்கு. இரண்டாம் கட்டமாக ஏழு புள்ளி முப்பத்தி அஞ்சு லட்சம் பேருக்கு வந்து ஆயிரம் ரூபாய் பணம் வந்து வழங்கப்படுறதா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கான புதிய அப்ளிகேஷன் வந்து எந்த டேட்டில் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம சேனலில் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். இது ரிலேட்டடாக உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா அதை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.